கல்யாணம் பண்ணிக்கிறது, லவ் பண்ணுறது, இந்த ரெண்டு வார்த்தையை பற்றி பார்த்தோம். இப்போ லவ் பண்ணிக்கிட்டா அவசியம் கல்யாணம் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவசியம் லவ் பண்ணணும். இது ரெண்டும் எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்தில் பொதுவாக மக்கள் என்ன மாதிரி ஆலோசனைக்கு வராங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ன உடனேயே லவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணம் பண்ண பிறகு இன்னொரு கல்யாணமாகாதவங்கள லவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது லவ் பண்ணணும் அப்படின்னாலே கல்யாணம் தேவையில்லை, கல்யாணம் பண்ணிட்டா லவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கப்புறம் கடமை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் லவ் பண்றவங்க இன்ன வகத்தில் எப்படி நினைக்கிறாங்கன்னா, இவங்க லவ் பண்ணிட்டாரு அதனால என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும், நான் லவ் பண்ணிட்டேன் அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும். இந்த குழப்பத்துல தான் நிறைய பேர் ஆலோசனைக்கு வராங்க. லவ் பண்றதுக்காக வர்றவங்க பெரும்பாலும் கூட்டிகிட்டு வர்றவங்க பெற்றோர்கள். திருமணத்துக்கு அப்புறம் வர்றவங்க, ஆலோசனை பெற வர்றவங்க ப்ராப்ளம் உள்ளவங்க. இதை மீறி எந்த விதமான குழப்பமும் இல்லாம கல்யாணமும் ஆயிட்டு கல்யாணத்துக்குள்ள லவ் இல்லை, கல்யாணத்தை விட்டு வெளியே லவ் இல்லை, லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதா வேண்டாமா, இந்த ரெண்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு குழம்புறாங்க மக்கள். இப்ப லவ் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணியே ஆகணுமா? அதாவது காதல் அல்லது லவ் அப்படின்றது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அது இயல்பா யதார்த்தமா யாருக்கு வேணாலும் தோணும், யாருக்கு வேணாலும் என்ன, மிருகங்களுக்கு கூட தோணும். இப்ப ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை பார்த்து ஈர்ப்பு வரும். அதே மாதிரி ஒரு அனிமல் இன்னொரு அனிமலை பார்த்து அஃபெக்ஷனா பார்க்கும். அதே மாதிரி இது வர்றதுக்கு ஒரு வயது வரம்பு கிடையாது, ஒரு கட்டுப்பாடு கிடையாது. சில பேரை பார்த்தா எனக்கு பிடிச்சி போகுது, சில பேரை பார்த்தா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, சில பேருக்கு என்ன பிடிக்குது, சில பேருக்கு என்ன பிடிக்கல. இந்த ஈர்ப்பு அப்படின்றது இயல்பான ஒன்று. இது எப்படி வருது? இது அடிப்படை பயாலாஜிக்கல் ரீசன்ஸ்னால வருது. எந்த வயசுல வேணாலும் வரலாம், எந்த நிலையில வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் வரலாம். இது உணர்வு பூர்வமான ஒன்று.
அதே சமயத்தில் திருமணம் அப்படின்றது அறிவுபூர்வமான ஒன்று. இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு திருமணம் பண்ணிட்டேன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் வேணால் லவ் பண்ணலாம், பட் நல்லா தீர்மானமாக முடிவு செஞ்சு தான் கல்யாணம் பண்ணுறியான்னு தான் கேட்குறாங்க. திருமணம் அப்படின்றது அறிவுபூர்வமான ஒன்று. நாம் உணர்ச்சி வசப்படும் போதெல்லாம் திருமணம் பண்ணிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. இல்லை திருமணத்துக்கு பிறகு உணர்ச்சி வசப்பட முடியுமா? அதுவும் சாத்தியம் இல்லை. இதை வந்து திருமணமானவங்க நல்லா மனசுல வாங்கிக்கணும். எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, அதனால எனக்கு சில கடமைகள் உண்டு, எனக்கு சில பொறுப்புகள் உண்டு, எனக்கு சில உரிமைகள் உண்டு. அதை நான் மீறவோ அல்லது அதை தடுக்கவோ அல்லது அதிலிருந்து உடைக்கவோலாம் முடியாது. அதே மாதிரி எனக்கு சில கடமைகள் இருக்கு, பொறுப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எனக்கு பிள்ளைங்க இருக்குது, வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருக்குது, எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுதே. இதுக்கு பேர் அறிவுபூர்வமான ஒரு ஆலோசனை. தோணுடுச்சே அப்படின்னு நான் வந்து ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபட்டீங்கன்னா மனிதனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால காதல் வயப்படுவது அல்லது ஈர்க்கப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது, இது எல்லாமே வந்து இயல்பா நடக்கிற விஷயம். அதுக்கப்புறம் என்னுடைய மனசில் இருக்கிற பகுதியான உணர்வு முதல்ல வந்து ஆரம்பிச்சு வைக்குது. உடனே என்னுடைய அறிவு என்ன பண்ணணும்? இது சாத்தியமில்லை, இது சாத்தியமானது, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இது ஏற்றுக்கொள்ளக்கூடாதது, இது பண்ணுனா இவ்வளோ பேருக்கு கஷ்டம், இதை பண்ணுனா இவ்வளோ பேருக்கு நஷ்டம், இந்த மாதிரியெல்லாம் பகுத்தறிந்து பார்க்கணும். இதுக்கு பேரு தான் பகுத்தறிவு. எனக்கு தோணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே முழுமையாக ஈடுபட முடியாது. உணர்ச்சி வசப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. பெரும்பாலான குடும்பங்கள்ல இந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டு வருது. எங்க வீட்டுக்காரு திடீர்னு இந்த மாதிரி ஒரு பொண்ணு மேல நாட்டம் ஏற்பட்டு ஈர்க்கப்பட்டு ரொம்ப சீரியஸா லவ் பண்ணிட்டு இருக்கிறார். அதே மாதிரி எனக்கு சில சமயத்துல சீரியஸான லவ் வந்துடுச்சு. இங்க பெரும்பாலான பத்திரிகைகள்ல பார்க்கலாம் இந்த மாதிரி கேள்வி பதில்கள் வருது. அதாவது உணர்வுபூர்வமா ஏற்படுறது உணர்வு, காதல் ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை வந்து அறிவுபூர்வமா நாம வந்து பகுத்தறிஞ்சு பார்த்து இது சாத்தியமானதா சாத்தியம் இல்லாததா, இதனால எவ்வளவு பேருக்கு கஷ்டம், இதனால என்னுடைய கடமைகள் பாதிக்கப்படுமா, இதனால என்னுடைய பொறுப்புகள் பாதிக்கப்படுமா, இதில் ஈடுபட்டா என்ன ஆகும்? சில பேர் வந்து லவ் பண்றேன்னு சொன்ன உடனே சில பேர் சொல்றாங்க, நான் வந்து ஒரு குருவி கூடு மாதிரி ஒரு வீடு வச்சிருக்கிறேன், இது உள்ள நுழைஞ்சதுன்னா அப்படியே அது கலைஞ்சு போயிடுமே. இப்படி நினைச்சிங்கன்னா அதுக்கு பேரு அறிவுபூர்வமா. காதல் உணர்ச்சி வயப்பட்டு வருவது. நீங்க உணர்ச்சி வசப்பட்டு அதுல ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதே சமயத்துல அறிவு வந்து என்ன பண்ணணும்னா அதை டாமினேட் பண்ணி அடக்கி ஆள தெரியணும். அப்பதான் ஏனைய ஜீவராசிகளுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம்ன்றது உணரப்படும். இதுல போய் நிறைய பேர் மாட்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அது கஷ்டமா முடியணும். அதனால திருமணம்ன்றது அறிவுபூர்வமான விஷயமாகவும், காதல் எப்ப வேணாலும் வர வேண்டிய சாத்தியம் இருக்கு, அது உணர்வுபூர்வமான விஷயம்ன்றதையும் நாம பகுத்து பார்த்து முடிவு செஞ்சிட்டோம்னா அந்த வீட்டுல எந்த விதமான சிக்கல்களுமே வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.